الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒருவர் பேசிக்கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். ரொம்ப நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்டார்கள், இவ்வளவு நேரம் நீங்கள் பேசினீர்களே, உங்கள் பேச்சின் மூலம் அல்லாஹ்வுடைய திருப்தி உங்களுக்கு கிடைக்குமா என்று கேட்டார்கள். இரண்டாவது சொன்னார்கள், இவ்வளவு நேரம் நீங்கள் பேசினீர்களே, இந்த பேச்சு உங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலையோ அல்லது சொர்க்கத்தையோ பெற்று தந்து விடுகிறதா என்று கேட்பார்கள். அவர் சொன்னார், இதெல்லாம் இல்லை, சும்மா பேசி கொண்டிருக்கிறேன். என் பேச்சு அது உலகம் சார்ந்த ஏதோ ஒரு பேச்சு, அவ்வளவுதான். அப்போது சொன்னார்கள், நீ இதையே திக்ரு செய்வதிலே நீ கழித்திருந்தால் உன் நாவனுடைய இந்த சுழற்சி வெறும் பேச்சு இல்லாமல் இறை துதியை இங்கே நீ நிகழ்த்தியிருந்தால் அது அல்லாஹுடைய திருப்தியை கொடுத்திருக்கும். நாளை நிரந்தரமான மறு உலக வாழ்க்கையில உனக்கு அது நரகத்தை ஹராமாக்கி இருக்கும். உன்னுடைய திக்ருகள் உனக்கு சொர்க்கத்தை உறுதிப்படுத்தி இருக்கும். அப்படி இருக்க ஏன் உன் நாவை நீ வெற்றியாக வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார்கள். உண்மையில் இறைவனுடைய வார்த்தைகளை, அல்லாஹுவின் பெயர்களை, திக்ருகளை நாம் செய்கின்ற போது பல்வேறு விதமான லாபங்களை நாம் பெறுகிறோம். ஒரு மனிதர் திக்ர் செய்து கொண்டே இருக்கிறார் என்றால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு உள்ளாகி விடுகிறார். அவர் அல்லாஹ்விற்கு கோபத்தை தருகிற எல்லா காரியங்களிலிருந்தும் விலகி விடுகிறார். எனவே நாவுக்கு அந்த பண்பை நாம் பழக்கப்படுத்த வேண்டும். திக்ர்னா என்ன? இறைவனை ஞாபகப்படுத்துதல். அது வெறும் நாவளவு மட்டுமில்லாமல் மனதளவிலும் சேர்ந்து இருக்க வேண்டும். அப்படி சொல்லுகிற போதுதான் அதில் அல்லாஹ் மிகப்பெரியதொரு மாற்றங்களை வைத்திருக்கிறார். பொதுவாக சில திக்ருகள் இருக்கு. அந்த திக்ருகளை நாம் ஓதுகிற போது நாம் சந்திக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக அமைந்துவிடும். ஒருவருக்கு ஏதாவது சிக்கல் வந்துடும், பிரச்சனை வந்துடும் நினைக்கிறார். ஹஸ்புன் அல்லாஹ் ஹஸ்புன் அல்லாஹ் என்று ஓதினால் அவருக்கு ஏதாவது சிக்கல் வந்துவிடுமோ என்ற அந்த பயம் அவருக்கு நீங்குகிறது. அந்த சிக்கல் அவர் அவரை விட்டு விலகி போகிறது என்று சொல்லுவார்கள்.
யா ஹய்யா கையும் அஸ்தகீஸ் என்று அவர் ஒருத்தர் ஓதுகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய பாரதூரமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த துவாவை ஓதுகிற போது அந்த கஷ்டத்திலிருந்து அவர் வெளியேறி விடுவார், அவருக்கு நிவாரணம் கிடைத்துவிடும் என்று எழுதுவார்கள். பொதுவாக பிரச்சனைகளையும் சிக்கல்களிலிருந்து விலகுவதற்காக மட்டுமே தஸ்பீகுகள் அல்ல, எப்போதும் நம்முடைய நாவில இந்த தஸ்பீஹாத்துகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து மூ மீன் முழுங்கி விட்டது, மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்ற தஸ்பீகை ஓதிய உடனே அந்த மீன் அவர்களை கக்கி விடுகிறது. அதை சொல்லுகின்ற போது எப்போதும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீகில் தான் இருந்தார்கள். அப்போ நிரந்தரமாக அதே இபாதத்தில் தான் இருந்து கொண்டிருந்தார்கள். மீன் வயிற்றுக்குள்ளே அகப்பட்ட உடன் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இந்த தஸ்பீகை ஓதினார்கள் என்பதல்ல. எனவே நிரந்தரமாக நாம் இந்த இறை துதிகளிலே திக்ருகளிலே நாம் இருக்கின்ற போது நம்முடைய சிக்கல்கள் அது எவ்வளவு பெரிதாக அது வந்தாலும் அல்லாஹ்வே அதை நமக்கு லேசுபடுத்தி விடுவான் என்பதுதான் இந்த திக்ருகளில் இருக்கின்ற மிகச்சிறந்ததொரு பண்புகளாக இருக்கின்றன. அபான் என்பவர் அறிவிக்கிறார், ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய மகன், யார் ஒருவர் லா இலாஹ இல்லா பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம் என்கின்ற இந்த தஸ்பீகை ஓதுகிறாரோ அவர் எல்லா தீமையிலிருந்து பாதுகாக்கப்படுவார். காலையில் ஒரு தடவை ஓதணும், சாயந்தரம் ஒரு தடவை ஓதணும். காலையில் ஓதினால் சாயந்தரம் மாலை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவருக்கு ஒரு க ஒரு கை வந்து வாதத்தில் இருந்துச்சு, வாதம் அடித்திருந்துச்சு. கேட்டிருந்தவங்க ஒருத்தர் கேட்டார், லாயிலா இல் பிஸ்மில்லா இல்லதி லா எதுர் மாஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமான்னு ஓதுனா எந்த தீமையும் வராது, காலையில் ஓதுனா மாலை வரை வராது, மாலையில் ஓதினால் அடுத்த நாள் காலை வரை பாதுகாக்கப்படும் சொல்கிறீங்களே, அப்புறம் எப்படி உங்கள் கை இப்படி அடி வழங்கியிருக்குன்னு கேட்டார். இப்போ சொன்னார்கள், நான் வடமையாக ஓதுகிற மனிதன் தான், என்றைக்கு இந்த நிகழ்வு எனக்கு ஏற்பட்டது அன்னைக்கு நான் ஓத மறந்து விட்டேன் என்று சொன்னார். அந்த அளவிற்கு தஸ்பீஹாத்துகளிலே நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு ஒரு பெரிய சஹாபி, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்ன்றவன் பல பேரை சித்திரவதை செய்து கொண்டிருந்த ஒரு கொடுங்கோன்மையான மன்னர். அந்த மன்னர் காதுல செய்தி வந்து விழுகுது, அனசு நமக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கார், அனஸ் ரலியா கூட்டிட்டு இங்க வாங்க அப்படின்ட்டான். அவரை தண்டிக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அனஸ் ரலியல்லாஹு வந்தார்கள், சபைக்கு வந்தார்கள். எப்போதும் போல வெளியே என்ன பேசினார்களோ அதையே தான் ஆட்சிக்கு எதிராக சொன்னார்கள். உன் செயல்பாடுகள் சரியில்லை, அநியாயக்காரர்களை உன் பக்கத்திலே வைத்திருக்கிறாய், நல்லவர்களை இறைநேசம் பெற்றவர்களை கொல்லுகிறாய், அவர்களை தண்டிக்கின்றாய், நிந்திக்கின்றாய், உன் செயல் சரியில்லை, உன் ஆட்சி சரியில்லை என்றார்கள்.
தண்டிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன், நான் உன்னை தண்டிக்கலான்னு இருக்கிறேன். இன்னைக்கு உனக்கு உன்னோட இவ்வளவு காலம் உன் பேச்சுக்கு இப்போது சரியான பதில் இப்போது உனக்கு கிடைக்க போகிறது, உன்னை கொல்ல போகிறேன் என்று சொன்னார். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், உன்னால் கொல்ல முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளின் மீது நாங்கள் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒருத்தர் பிஸ்மில்லாஹி லதி லா யதுர்ரு மாஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமான் ஓதுகிறாரோ, ஒரு நீண்ட துவாவில் அது ஒரு பகுதி, ஒரு துவா அது ஓதிவிட்டு நான்கு தடவை குலுஹு அல்லாஹை ஓதிவிட்டு, அமாமி இது எனக்கு முன்னால் பாதுகாப்பில் இருக்கிறது. நான்கு தடவை குலுஹு அல்லாஹை ஓதிவிட்டு இடது பக்கம் எனக்கு இது ஷிமாலி, இது என் இடது பக்கம் பாதுகாப்பில் இருக்கிறது. இப்படி நான்கு திசைகளிலும் நான்கு தடவை குலுஹு அல்லாஹ் சூராவை ஓதி இது என் பாதுகாப்புக்கு இது இருக்கிறது என்று ஒருவர் சொல்லுகின்ற போது இந்த உலகத்தில் எந்த மனிதனாலும் ஒரு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை இன்னைக்கு ஓதிட்டு தான் வந்திருக்கிறேன் உன் சபைக்கு. இந்த தஸ்பீகுகளின் பவர் உண்மைன்னா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னாங்க. கொஞ்ச நேரம் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஹஜ்ஜாஜ் போக சொல்லிட்டான், போங்க அப்படின்ட்டான். அனசரதி எல்லாம் போய்விட்டார்கள். மந்திரி ஒருத்தர் ஒல்லமாக கேட்டார், நல்ல வாய்ப்பு, நம்ம இந்த இந்த பகுதிக்கு வருகிற போது தான் இவரெல்லாம் விசாரிக்க முடியும். இவரெல்லாம் தண்டிச்சிட்டா இது மாதிரி பேர் நாலு பேர் வெளியே வரமாட்டாங்கல்ல, கிடைச்ச வாய்ப்பு ஏன் விட்டீங்க அப்படி சொன்னப்போ, நான் அவரை ஏதாவது செய்யணும்னு தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன், நெருங்குறேன். ஆனால் அவர் அவரை நெருங்குகிற போது அவரிடமிருந்து ரெண்டு சிங்கங்கள் வெளி வருவதைப் போல எனக்கு காட்சி தருது. நான் நெருங்குறப்பெல்லாம் ஏதோ ஒன்று நடக்குது. அப்போ இது நம்முடைய சக்திக்கு மீறி ஏதோ ஒன்று அங்கே இருக்குதுன்னு நான் புரிஞ்சு கொண்டு அவரை நான் விட்டுவிட்டேன் என்பதாக ஹஜ்ஜாஜ் சொன்னானா. இப்போ நாம் எங்களது கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை, அல்லாஹுவின் பெயர்களை, அவனை புகழுகின்ற வாக்கியங்களை, வாசகங்களை சொல்லுகின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அது மிகப்பெரியதொரு பாதுகாப்பாக இருக்கும் என்பதுதான் அது சிறந்த செய்தியாக இருக்கிறது. எனவே காலை விடிந்ததிலிருந்து இரவு தூங்க போகிற வரை இந்த வார்த்தைகள் நம்மிடத்தில் இருக்கிறோம். தூங்கி எழுந்தவுடன் என்ன துவா ஓதுறோம்? யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு எழுந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். தூங்க போகிற போது என்ன சொல்கிறோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஅஹ்யா, நான் உன்னுடைய அருளால் நான் தூங்க போகிறேன், நான் தூங்கிய பிறகு நீ தான் என்னை எழுந்து அமர வைப்பவன். அந்த இரண்டுக்கும் மத்தியில் இருக்கின்ற அந்த வாசகங்கள் இருக்கிறதே, தூங்கி எழுந்தவுடனும் தூங்க போகிற போதும் இடைப்பட்ட இந்த சூழல்களில் நாம் இறை சிந்தனையோடு இருக்க கலை நாம் இதில் கடமைப்பட்டவர்களாக ஆகிவிடுகிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இறை துதியை அதிகம் செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்க்.